தமிழக அரசியலில் பேரறிஞர் அண்ணாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் தவிர்க்க முடியாத ஆளுமைகள். பேரறிஞர் அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கொண்டு அவரது பெயராலேயே கட்சியை தொடங்கி அண்ணாவுக்கு இறுதி வரையில் அன்பு தம்பியாகவே வாழ்ந்தவர் பொன்மனச்செம்மல் mgr. காலம் கடந்தும் பேச வைக்கும் அண்ணா mgr இடையிலான பாச பிணைப்பு குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
mgr இது வெறும் பெயர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களின் மந்திர சொல். சினிமா, அரசியல் என இரண்டு துறைகளிலும் வெற்றி பெற்றதோடு முதலிடம் பிடித்து ஒட்டுமொத்த தமிழர்களின் மனங்களையும் கொள்ளை கொண்ட எளிய மக்களின் தலைவர்தான் பொன்மனச்செம்மல் mgr. கடந்த 1947ஆம் ஆண்டு வெளியான ராஜகுமாரி படத்தின் மூலம் ஹீரோவாக புரட்சித் தலைவர் mgr தடம் பதித்தார். அதே காலகட்டத்தில்தான் தமிழக அரசியலிலும் பல்வேறு அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்தன. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு கடும் எதிர்ப்பலை எழுந்தது. பெரியாரின் படைத்தளபதியான பேரறிஞர் அண்ணா 1949ஆம் ஆண்டு திமுக என்னும் கட்சியை தொடங்கி பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருந்தார். சினிமாவில் கொடிகட்டி பறந்த புரட்சித் தலைவர் mgr அரசியல் தலைவராக பேரறிஞர் அண்ணாவை ஏற்று அந்த அளவிற்கு அண்ணா மீதும் பற்று கொண்டவராக இருந்தார் புரட்சித் தலைவர் mgr. இது மட்டுமின்றி திமுகவிற்காக தேர்தல் பிரச்சாரத்திலும் ஈடுபட்டார் பேரறிஞரின் அன்பு தம்பி mgr. அவரை பார்ப்பதற்காக கூட்டம் கூட்டமாக பொதுமக்கள் குவிந்தனர். அந்த பெருங்கூட்டங்களில் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தை செய்தார் புரட்சித் தலைவர் mgr. 1957ஆம் ஆண்டு தேர்தலில் 15 இடம் பிடித்த திமுக 1962ஆம் ஆண்டு தேர்தலில் 50 இடங்களில் முன்னேறி 1967ஆம் ஆண்டு அண்ணாவை முதலமைச்சர் நாற்காலியில் அமர்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தார் புரட்சித் தலைவர் mgr. அப்போது அவருக்கு அமைச்சர் பதவியை கொடுக்க அண்ணா முன்வந்த போது தனக்கு அமைச்சர் பதவி வேண்டாம் என்று கூறினார். கட்சிக்காக உழைத்தவர்கள் நம்மோடு கட்சியில் இருப்பவர்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று பேரறிஞர் அண்ணாவிடம் கனிவாக விளக்கினார் புரட்சித் தலைவர் mgr. எத்தனையோ பேர் பதவிக்காக போட்டி போடுகிறார்கள், கட்சி தாவுகிறார்கள், பகையாளியாக கூட மாறுகிறார்கள், ஏன் பதவிக்காக எதையும் இழக்க தயாராக கூட இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழும் உலகில் பதவி வேண்டாம் என்று உதறி தள்ளுவது MGRஇன் பெருந்தன்மையை காட்டுகிறது. அவரால் பெற்ற ஆட்சி இது. அதற்காக தனது கொள்கையே தர்மம் செய்துள்ளார். கட்சிக்காக தனது உழைப்பை தர்மம் செய்துள்ளார். கட்சியில் உழைத்தவர்களுக்காக தனது பதவியை தர்மம் செய்துள்ளார். இப்படியும் தர்மம் செய்யலாம் என்பதை கற்றுத் தந்துள்ளார். தம்பி ராமச்சந்திரன் மக்கள் மனதில் மகாராஜா, திரையுலகிற்கு சக்கரவர்த்தி. அதனால் மந்திரி பதவி அவருக்கு பெரிய விஷயமல்ல. தம்பி எப்போதும் மக்கள் மனதில் மன்னாதி மன்னனாக இருக்கட்டும் என்று நெகிழ்ச்சியோடு புகழ்ந்து தள்ளினார் பேரறிஞர் அண்ணா. இதன் மூலம் அண்ணாவின் மனதில் பெரிய சிம்மாசனம் போட்டு அமர்ந்தார் புரட்சித் தலைவர் mgr. அலாதி பிரியம் கொண்ட பேரறிஞர் அண்ணாவுக்கு தொண்டையில் புற்றுநோய் ஏற்பட்டதை அறிந்து அதிர்ந்து போனார் புரட்சித் தலைவர் mgr. 1968ஆம் ஆண்டு அண்ணா அமெரிக்காவிற்கு சென்று தமிழகத்திற்கு திரும்பினார். மருத்துவ செலவு விவகாரம் குறித்து சட்டமன்றத்தில் காங்கிரஸ் MLA Ananthanayaki கேள்வி எழுப்பிய போது தனது சிகிச்சைக்கான முழு செலவையும் நானோ அரசோ கட்சியோ கொடுக்கவில்லை, செலவான மொத்த தொகையையும் என் அன்பு தம்பி mgr சினிமாவில் ஆடி பாடி சம்பாதித்த பணம் என்று உருக்கமாக பதிலளித்தார் பேரறிஞர் அண்ணா. பட்டினியில் கிடந்த போதும் சரி, பணம் மழை போல அவர் வாழ்வில் கொட்டிய போதும் தன்னிலை தவறாதவர் புரட்சித் தலைவர் mgr. பேரறிஞர் அண்ணா சிகிச்சைக்கான தொகையை ஏற்றுக்கொண்டதாக ஒருபோதும் mgr ஒரு நாளும் ஒரு இடத்தில் கூட சொன்னது இல்லை. பேரறிஞர் அண்ணா சொன்ன பிறகே நாட்டுக்கு இந்த உண்மை தெரிந்தது. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்பதை வாழ்ந்தும் காட்டினார் புரட்சித் தலைவர் MGRஇன் அன்பால் திக்குமுக்காடி போன பேரறிஞர் அண்ணா, என்னை அறியாமலேயே என் மடியில் கனி ஒன்று வந்து விழுந்தது கண்டேன். அதன் அருமை கருதி அதனை எடுத்து என் இதயத்திலேயே வைத்துக் கொண்டேன். அதுதான் mgr என்று தெரிவித்ததாக 1977இல் வெளியான aiadmk வெள்ளிவிழா மலரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் mgr கழகத்தின் கண்மணி, கலை உலகத்தின் நன்மணி, குணத்தில் தங்கம், கொதித்தெழுந்தால் சிங்கம் என்றெல்லாம் பேரறிஞர் அண்ணா பாராட்டியுள்ளார். புரட்சித் தலைவரின் அரசியல் எதிர்காலம் குறித்து முன்கூட்டியே கணித்து பேசிய பேரறிஞர் அண்ணா, mgr என்றேனும் ஒரு நாள் ஒரு கால் அரசியலில் பொறுப்பேற்று செயல்படுவாரேயானால் அதிலும் அவரது தனி முத்திரையை பதிப்பார் என்று குறிப்பிட்டுள்ளார். மிகவும் பிரமிக்கத்தக்க ஆச்சரியமான பேரறிஞர் அண்ணாவின் இந்த தெளிவான தொலைநோக்கு பார்வை அவரது மறைவுக்கு பின் புரட்சித் தலைவர் MGRஆல் தமிழக அரசியல் வரலாற்றில் மெய்ப்பிக்கப்பட்டு விட்டது. அண்ணா மறைவை அடுத்து திமுகவை ஆட்சியில் அமர வைக்க பாடுபட்ட mgr ஓரம் கட்டப்பட்டார். இதற்கு காரணம் திமுகவிலேயே பொருளாளராக இருந்து கொண்டு அந்த கட்சியினர் சொத்து கணக்கை காட்ட வேண்டும், தங்கள் கை சுத்தமானது என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று பொதுக்கூட்டங்களில் mgr பேசியதே காரணம் என்று கூறப்பட்டது. திமுகவில் இருந்து தூக்கி எறியப்பட்ட mgr 1972இல் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் புதிய கட்சி ஒன்றை ஆரம்பித்தார். அந்த பெயரே அண்ணாவை எத்தனை தூரம் mgr நேசித்தார் என்று காட்டியது. 1977, 1980, 1984 ஆகிய 3 ஆண்டுகள் நடந்த தேர்தலில் தொடர்ந்து வெற்றி பெற்று தமிழக முதலமைச்சர் பதவியில் இருந்தார். அரசு கொண்டு வந்த பல திட்டங்களுக்கு அண்ணாவின் பெயரை வைத்து அழகு பார்த்தார் புரட்சித் தலைவர் mgr. வாழ்நாளின் இறுதி மூச்சு வரை பேரறிஞர் அண்ணாவின் பாசத்தம்பியாகவே வாழ்ந்து மறைந்து போனார் புரட்சித் தலைவர் mgr. கொள்கை தலைவன் மீது தொண்டன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பொன்மனச்செம்மல் mgr வாழ்ந்தே காட்டிவிட்டார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது.